அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். S R L M star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் dhinam oru thirukkural. அந்த வரிசையில் நாம் காணவிருப்பது அதிகாரம் ஏழு, kural enn அறுபத்தி ஒன்று. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். Thirukkural அறத்துப்பால் illaraviyal, அதிகாரம் ஏழு, புதல்வரை பெறுதல். kural enn அறுபத்தி ஒன்று. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட் பேறு அல்ல பிற. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட் பேறு அல்ல பிற. தெளிவுரை: பெறத்தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளையே அறியும் நன்மக்களை பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில்லை. பெறத்தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன்மக்களை பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில்லை. மீண்டும் சந்திப்போம் நாளை அறுபத்தி இரண்டாவது திருக்குறளில். நன்றி, வணக்கம்.